அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதி வந்து துவங்குதுங்க. இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்குற இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனல்ல ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து ஒரே ஒரு தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். அந்த தீபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஏற்றலாம், சனிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து ஏற்றலாம். அந்த தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றுனீங்கனாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள்னு எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து நீங்கும். நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவோடைய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இது ஆவணி மாத பஞ்சமிக்கு உண்டான இரண்டாவது பதிவு. இந்த முறை நமக்கு இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்காம் தேதி, அதாவது வெள்ளி சனி ரெண்டு நாள்லையுமே தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது இல்லையா? அப்போது எந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாராகி அன்னையை பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது அதிக பலன் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது நமக்கு மதியம் மூன்று மணி நாற்பத்தொம்பது நிமிடங்கள்ங்கும் போதே பஞ்சமி திதி தொடங்குறதுனால வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் தாராளமாக வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாகவே இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை வெள்ளிக்கிழமை நாளை தவற விட்டவங்க சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா ஆறு டு ஏழு சனி ஹோரையில் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் போது எண்ணிலடங்காத பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது சனி தோஷம் விலக, சனி பகவானால் இப்போ ஒரு ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் காலையில் ஆறு டு ஏழு அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ரொம்ப வந்து அடி வாங்கியாச்சு, இதுக்கு மேலே எழவே முடியாது, வாழ்க்கையில் எனக்கு அடுத்த கட்டம்ங்கிறதே ஒன்று இல்லை, அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு அப்படிங்கிற சனி ஹோரையை பயன்படுத்தி வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த வெள்ளி சனி ரெண்டு நாளில் எந்த நாளாக இருந்தாலும் வாராகி அம்மனுடைய திருவுருவச் சிலை இருந்துச்சு அப்படின்னா குறைந்தது ஐந்து பொருட்களால் கண்டிப்பாக வந்து அபிஷேகம் வந்து செய்யுங்க. படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை வந்து தண்ணீர் தொட்டு தூய்மைப்படுத்துவதை விட பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லையா, அதை தொட்டு நீங்கள் தொடச்சி சுத்தம் பண்ணுறதுங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இல்லை உங்கள் வீட்டில் பன்னீர் இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் தண்ணீர் எடுத்துட்டு அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ அந்த தண்ணீரை தொட்டு நீங்கள் அந்த படத்தை தூய்மைப்படுத்துறது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு அகல் விளக்கை வாராகி அம்மனுக்காக தனியாக வாங்கி வச்சுட்டு அதை பஞ்சமி நாளில் சுத்தம் பண்ணி அதை நீங்கள் ஏற்றி வந்தீங்க அப்படின்னாவே போதும், அந்த விளக்கின் ஒளியிலேயே வாராகி அன்னை வந்து உங்களுக்கு காட்சி தருவாங்க அப்படின்னே சொல்லலாம். எது எப்படியாக இருந்தாலும் கண்டிப்பாக பஞ்சமி திதி அன்னைக்கு ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றுவதோ இல்லை ஐந்து தனித்தனி அகல் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு தீபங்கள் அதிகமாக ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் பஞ்சமி நாயகியான நம்முடைய வாராகி அன்னைக்கு ஐந்து தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது எப்போதுமே நமக்கு நன்மை பயக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து அன்னைக்கு உகந்த செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, வாசனை மிகுந்த மல்லிகை பூ, சங்குப்பூ, கருந்துளசி இது கொண்டு அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. நிவேதனமாக மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், நிலக்கடலை, பானகம், மிளகு சேர்த்த பொங்கல், இந்த மாதிரி எது உங்களால் முடியுதோ அதை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது எள்ளுருண்டை வச்சு வழிபாடு செய்யுங்க, இன்னும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நான் வந்து வளர்பிறை பஞ்சமிக்கு வீடியோ வந்து போட்டிருந்தேன். வெள்ளிக்கிழமையில வந்து மொச்சை தீபம் ஏற்றுங்க, மருதாணி தீபம் ஏற்றுங்க, உப்பு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி இருந்தேன். இந்த முறை நமக்கு தேய்பிறை பஞ்சமியும் இந்த வெள்ளிக்கிழமை திதியில இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக அதே தீபத்தையே வந்து இந்த முறைக்கும் வந்து பயன்படுத்தலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது தவிர தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாலே தேங்காய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தேங்காய் தீபம் ஏற்றும் முறை குறித்து தெளிவான விளக்கத்தோட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அது கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படிங்கும்போது தேங்காய் தீபம் ஏற்றுவதற்குண்டான பலன்கள், அது எப்படி ஏற்றணும், அந்த எல்லாமே உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் தெள்ள தெளிவாகவே வந்து புரியும். இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பஞ்சமி திதியை ஃபாலோ பண்ணுறவங்க செஞ்சுட்டு வர ஒரு விஷயம்தான். இந்த ஆவணி தேய்பிறை பஞ்சமி இருக்குது இல்லையா, இந்த பஞ்சமிக்கு நான் சொல்கிற முறையில் ஒரு பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அதிகப்படியான செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, சனிக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, அற்புதமான பண வரவு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். யாருமே வந்து உங்களுடைய முன்னேற்றத்தை வந்து தடுக்கவே முடியாது. நல்ல ஒரு தெய்வீக சக்தி உங்களுக்குள்ள ஊடுருவும், வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாராகி அம்மனுக்கான பூஜை வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு வீடு முழுவதும் அந்த சாம்பிராணி ஊதுபத்தி இதனுடைய நறுமணம் பரவி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற சமயத்தில் தான் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளரோ பவுலோ வந்துட்டு தேவைப்படுது. கட்டாயம் வந்து கண்ணாடி தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி எடுத்துக்கிறது நல்ல பலன்களை தரும். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தி வந்து உண்டு. கண்ணாடி டம்ளர் இல்லைங்கும்போது நீங்கள் மண் டம்ளரோ இல்லை காப்பர் டம்ளரோ இருந்துச்சு அப்படின்னா பயன்படுத்துங்க. எங்கள் வீட்டில் இது எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேறு வழியே இல்லைங்கிறதுனால சில்வர் டம்ளர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இருந்தாலும் நான் முன்னாடி சொன்ன பொருட்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீரையே வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நல்லா வேற ஒரு தண்ணியில் கழுவிட்டு தொடச்சிட்டு அதை வந்து நீங்கள் இந்த தண்ணீருக்குள்ளே வந்து போடணும். பஞ்சமி நாயகி அப்படின்னாவே நம்முடைய வாராகி அன்னை தான். அப்பஞ்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐந்து அப்படிங்கிற எண்ணை வந்து குறிக்குது. இப்போ இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படிங்கிறத வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். குபேரருக்கு உகந்தது, பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது அப்படின்னுட்டு. இப்போ அந்த காசை வந்து நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து போட்டுறணும். அதன் பிறகு ஒரே ஒரு கொத்தமல்லி தழை, அதாவது கொரியாண்டர் லீவ்ஸ்ன்னு சொல்லும் இல்லையா, அதில் கொத்தமல்லி தழை, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு விரல் நீளத்துக்கு நீங்கள் வந்துட்டு அதை அப்படியே கிள்ளி இந்த தண்ணீரில் வந்து போட்டுறணும். போடுறதுக்கு முன்னாடி காசு எப்படின்னு சுத்தமாக கழுவிட்டு போட்டோமோ அதே மாதிரி இந்த இலையும் நல்லா கழுவிட்டு அதன் பிறகு வந்துட்டு போடுங்க. இது கூட ஒரே ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் வந்துட்டு போடுங்க. அவ்வளவே தான். மொத்தம் வந்து இந்த மூணே பொருள் தான். தண்ணீரில் வந்து கொத்தமல்லி இலை போடுறோம், ஐந்து ரூபாய் நாணயம் போடுறோம், அது கூட ஒரு பிஞ்சளவுக்கு பச்சை கற்பூரம் வந்து போடுறோம். இப்போ இதை நீங்கள் முன்னாடி வாராகி அம்மன் சிலை இருந்தாலும் சரி, விளக்கு வச்சிங்கனாலும் சரி, படம் வச்சிருந்தாலும் சரி, அங்கே வச்சுட்டு பூஜைக்கு உண்டான மந்திரங்கள் சொல்கிறது, கோரிக்கைகள் சொல்வது, இது எல்லாமே வந்து செஞ்சு முடிங்க.
அதன் பிறகு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு பூஜையெல்லாம் வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இது ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இப்போ வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரி, சனிக்கிழமையா இருந்தாலும் சரி, எந்த அன்னைக்கு வைக்கிறீங்களோ அந்த நாள் முழுமையும் அது அப்படியே வந்து இருக்கட்டும். அதன் பிறகு இந்த கொத்தமல்லி தழை இருக்குது இல்லையா, இதையை தொட்டே நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லையும் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் தெளிச்சு விடணும். ஒரு கார்னர் கூட விடாதீங்க. ஏன்னா மூளை பகுதியில் தான் எதிர்மறை ஆற்றல்கள் தங்கி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது எப்பவுமே வந்து நறுமணமாக வச்சுக்கணும். அதனால் இப்போ வந்து இந்த தண்ணீரை நீங்கள் எல்லா ரூமில் இருக்கிற நான்கு மூலைகள்லையும் வந்துட்டு நீங்கள் தெளிச்சு விடணும். வீட்டை சுற்றியும் தெளிக்க முடியும்னாலும் தாராளமாக வந்துட்டு நீங்கள் தெளிச்சு விடலாம். நிலைவாசல் படியில் மறக்காமல் வந்துட்டு தெளிச்சு விடுங்க. இதெல்லாம் செஞ்சும் உங்களுக்கு மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது வீட்டில் ஏதாவது செடி கொடிகள் வச்சுருந்தீங்கன்னா அந்த செடிகளுக்கு வந்துட்டு மீதி இருக்கிற தண்ணீரை ஊற்றிருங்க. எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் டேங்க் வச்சுருக்கீங்களா, வாட்டர் டேங்க், அதில் வந்துட்டு நீங்கள் ஊற்றிடுங்க. நேர்மறை ஆற்றல் கொண்ட இந்த தண்ணீரானது நம்ம குளிக்கக்கூடிய அந்த டேங்க் தண்ணீர்லேயும் மிக்ஸ் ஆனதுனால ஒவ்வொரு நாளும் நம்ம குளிக்கும் போதும் நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எக்காரணத்துக்கு ஒன்றும் இதை நீங்கள் உங்களுடைய சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ வந்துட்டு ஊற்றி விட்டுறாதீங்க.
இப்போ அந்த ஐந்து ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பர்ஸ்லேயோ பீரோலையோ பத்திரமா வந்துட்டு வச்சுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் நம்ம செலவு பண்ண போகிறதே கிடையாது. அதனால் எல்லாருமே இதை செஞ்சு உங்களுடைய பண வரவை அதிகப்படுத்திக்கோங்க. கடன் பிரச்சனையிலிருந்து ஈஸியாக மீண்டு வாங்க. இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.